அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழ போது கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டிஆர்பி மெட்டீரியல்ஸ் கிட்ட இருக்கு சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் பண்ணிருக்காங்க நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழ ஜாதகம் பார்க்குன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு கதிபதி சுக்கர பகவான் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் துவங்கி ஒரு மூன்று நாட்கள் போல ஆரம்ப காலகட்டம் சற்று சுமாராக தான் இருக்கும் ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி போய் கடைசி நேரத்துல உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது பாருங்க அது நிறைய வருத்தத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கும் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மன வருத்தத்தை கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும் ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு இல்ல இந்த விஷயம் நடந்துரும் தான் நடக்கும் அப்படின்னு நம்ம என்னென்ன விஷயங்கள் கற்பனை பண்ணி பாக்குறோமோ அந்த கற்பனை அனைத்தும் உடையும் மனசு உடைஞ்சி வாழ்க்கை வெறுத்து போய் இதுக்கு மேல நம்ம வாழணுமா வேண்டாமா அப்படிங்கற ஒரு விரக்தியில இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்ப காலகட்டம் சற்று சுமாரா இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம் நிறுத்த நிதானமா வாழ்க்கைய உங்களுக்குண்டானதா வாழ்க்கைய நீங்க உங்க வசமாக்கிக்கிறதுக்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் சரியா பயன்படுத்திக்கோங்க காரணம் என்னன்னா உங்க இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல புதன் வக்ரமாயிருக்கார் தனிச்சியில் குருவோட இணைந்த நில சஞ்சாரம் செய்கிறார் அதே மாதிரி சனி பகவானும் வக்ரகதையில இருக்கார் சனி பகவான் பல உங்க பாக்கியாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவான் காலகட்டத்தில் தொழில் ரீதியா உங்களுக்கு லாபங்கள் இருக்கும் வேலையில நாட்டமே இல்லாம போயிருக்கும் நம்ம வேலைக்கு போகணுமா இல்ல போக வேண்டாமாங்கிற எண்ணம் கூட மனசுல வந்துடும் புதன் தனஸ்தானத்துல வக்கரமாகும் போது ஆட்சியாகி வக்கரமாகும் போது குடும்ப வாழ்க்கையில ஒரு வெறுப்பு அலுப்பு தட்டி போயிடும் சொல்ல போனா ரிஷபராசி அன்பர்கள் நம்ம நம்ம வாழ்க்கையே பயனற்று இருக்கு அப்படிங்கிற மன உளைச்சல் அதிகமா இருக்கும் தன்னுடைய மனசுல இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில வாழக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல நிறைய மன சோர்வும் வாழ்க்கையின் மீது வெறுப்பும் அதிகமா ஏற்பட்டு இருக்கும் அந்த வெறுப்பு தன்னைத்தானே மனசுல போட்டு ஒரு அடிமைத்தனத்தை உருவாக்கி வாழ்க்கை ஒரு நாளாவது நமக்கு சந்தோஷமா மாறும் மாறுமா மாறாதா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்க கொடுத்திருக்கோம் அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தை இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க இந்த மாதம் உங்களுக்கு அமர்கலமான மாதமா தான் இருக்க போது அதுலயும் இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ள அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்குள்ள ஸ்ரீவில்லி புத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாலை சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கோவில் அவ்வளவு விசேஷமான ஸ்தலம் அதுவும் இந்த தலத்தை நீங்கள் வலம் வந்தாலே போதும் உங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதம் முடியறதுக்குள்ளேயே தீரும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நிச்சயமாக கிடைச்சிரும் அதே மாதிரி இந்த மாதத்துல சுக்கரன் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் இந்த சுக்கரனால உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எதிர்பார்ப்பு ஒரு லெவல்ல போய் ஏமாற்றத்தை கொடுத்தது இல்லையா அதெல்லாம் சரியாகும் அதே மாதிரி இரண்டாம் இடத்துல வக்கிரமா இருந்த புதன் பக்ர நிவர்த்தியாகி மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்குப் போறார் இதனால ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு உட்கார்ந்து ஒரு விஷயத்துல யோசிச்சிங்கன்னா அதுல ஈஸியா ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை உங்களுக்கு கிடைக்கும் அதுவும் இந்த மாதத்துல சூரியன் மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் மாத துவக்கத்துல சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்ய யோக நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க இந்த புதாதித்ய யோகம் உண்டாகும் போது உங்களுக்கு இருக்கும் சண்டை சச்சரவுகள் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இது எல்லாமே சரியாகும் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த விதமான மாட்டி மாட்டியிருந்தாலும் சரி அந்த சிக்கலில் இருந்து எப்படி விடுபடணும் அதுக்கு என்ன முயற்சி தெளிவான பாதையும் ஒரு முன்னோட்டமும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு ரிஷபராசி என்பர்களுக்கும் இது ஒரு ஜாக்பாட் தருணம்ங்கிறத கண் கூட சொல்லலாம் அதே மாதிரி செவ்வாய் செவ்வாய் கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் ரிஷபராசி என்பர்களுக்கு ஸ்தானம் ஏழாம் பாவகாதிபதியும் விரயாதிபதியுமான செவ்வாய் சுகஸ்தானம் நான்காம் இடத்துல கேதுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் தேவையில்லாத ஒரு புண்ணால பிரச்சனை தேவையில்லாத மன வருத்தங்கள் அசிங்கங்கள் அவமானங்கள் தலைமறைவு வாழ்க்கை தலைமறைவு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் யாருக்கிட்டையும் பதில் சொல்ல முடியாத சில மனம் உடைஞ்சு போற மாதிரியான சில நிகழ்வுகள் நடந்திருக்கும் இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் ஒரு தீர்வு நம்ம எவ்வளவு தேடி போனாலும் அதுக்கெல்லாம் பலன் இல்லாம இருந்தது இல்லையா அதுக்கான பலன் இவ்வளோ நாளா நீங்க நிதானமா இருந்ததுக்கான பலன் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு எந்த பொண்ணு பண்ணாங்களோ அந்த உங்களை விட்டு நகர்ந்து போவாங்க எந்த பொண்ணு பொண்ணு பங்கு போட்டுச்சோ அந்த விட்டு நகரும் எந்த பொண்ணால அதிகமாக அவமானப்பட்டீங்களோ எந்த வாழ்க்கையால நீங்க இப்படி இருக்கீங்களோ அனைத்துக்கும் ஒரு முடிவுங்கறத தெளிவா எடுக்கலாம் ஏன்னா செவ்வாய் ஐந்தாம் இடம் தனது குடும்ப வாக்குஸ்தானத்துல இப்ப சஞ்சாரம் செய்யறார் சென்ற மாதம் சுகஸ்தானத்துல கேதுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செஞ்சார் இப்போ பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறார் இதனால குலதெய்வத்தை நாடக்கூடிய ஒரு பாகியம் ரிஷவராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த மாத துவக்கத்துல குலதெய்வ வழிபாடு ரிஷபராசி என்பர்கள் நிச்சயம் செய்வீங்க அதே மாதிரி சந்திராஷ்டம செய்வீங்கல மட்டும் சற்று கவனமா இருந்துக்கிறது நல்லது மற்ற நாட்கள்ல சற்று விட்டு கொடுத்து நடந்துகிட்டா வாழ்க்கை சிறப்பா போகும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில ஆசைப்பட்டு எதிர்பார்க்கிற விஷயங்கள் எப்படி ஏமாற்றத்துல போய் முடிஞ்சதோ அது இப்ப மாறும் குறிப்பிட்ட கால தாமதம் இருந்தாலுமே கூடிய சீக்கிரத்துல ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்க எண்ணங்கள் நிறைவேறும் ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்